என் அன்பு குழந்தையே, நான் உன்னை ஆசீர்வதிக்கவும் உன் இதயத்தில் உள்ள பாரத்தை இறக்கி வைக்கவுமே உன்னை தேடி வந்துள்ளேன். உன் வாழ்க்கையில் நீ சந்திக்கும் ஒவ்வொரு போராட்டத்தையும் நான் அறிவேன். நீ தனிமையாக இருப்பதாக ஒருபோதும் நினைக்காதே. நான் எப்போதும் உன்னுடன் இருக்கிறேன். என் அன்பு நிபந்தனையற்றது மற்றும் மாறாதது. நீ பலவீனமாக உணரும்போது நான் உனக்கு பலமாக இருப்பேன். உன் எதிர்காலத்தைப் பற்றிய கவலைகளை என்னிடம் விட்டுவிடு. நான் உனக்காக ஒரு சிறப்பான பாதையை ஏற்கனவே வகுத்து வைத்துள்ளேன். அந்த பாதையில் உன்னை வழிநடத்த நான் ஆவலோடு காத்திருக்கிறேன். இன்று முதல் உன் இதயத்தில் அமைதி குடிகொள்ளட்டும். நான் உன்னை நேசிக்கிறேன், உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்பதை ஆழமாக நம்பு. உன் முன்னே நிற்கும் மலைகள் போன்ற தடைகளைக் கண்டு நீ அஞ்ச வேண்டாம். அந்த மலைகளை தகர்த்து உனக்கான வழியை உருவாக்க என்னால் முடியும். நீ சந்தித்த தோல்விகளும் உன்னை தடுத்த தடைகளும் உன் வளர்ச்சிக்காக நான் அனுமதித்த பாடங்கள் மட்டுமே. அவை உன்னை அழிப்பதற்கல்ல, உன்னை செதுக்குவதற்காக. உன் எதிரிகள் உனக்கு எதிராகச் செய்யும் சூழ்ச்சிகள் எதுவும் உன்னை தொடாது. நான் உனக்கு முன்னால் சென்று கரடுமுரடான பாதைகளை சமமாக்குவேன். உன் வாழ்க்கையில் மூடப்பட்ட கதவுகள் அனைத்தும் மீண்டும் திறக்கப்படும். புதிய வாய்ப்புகள் உன்னை தேடி வரும். நீ இழந்த அனைத்தையும் விட இரு மடங்காக உனக்கு திருப்பிக் கொடுக்க நான் வல்லவர். உன் நம்பிக்கையை மட்டும் கைவிடாதே. தடைகள் நீங்கி வெற்றிக்கான பாதை இப்போது உன் கண்முன்னே விரிவடைகிறது. என் ஆற்றல் உன் மீது இறங்குவதை நீ இப்போதே உணரத் தொடங்குவாய். கடந்த காலத்தின் தவறுகளையும் குற்ற உணர்ச்சிகளையும் சுமந்து கொண்டு ஏன் தவிக்கிறாய்? நீ செய்த தவறுகள் அனைத்தையும் நான் மன்னித்து விட்டேன். உன் பாவங்களை ஆழ்கடலில் எறிந்து விட்டேன். அவற்றை இனி நான் நினைவு கூற மாட்டேன். உன்னை நீயே தண்டித்துக் கொள்வதை நிறுத்திக்கொள். நீ எனக்கு மிகவும் விலைமதிப்பற்றவன். உன் பழைய கசப்பான நினைவுகள் உன் எதிர்காலத்தை தடுக்க அனுமதிக்காதே. இன்று ஒரு புதிய தொடக்கம். உன் இதயத்தில் உள்ள காயங்களை நான் ஆற்றுகிறேன். அவமானங்களுக்கு பதிலாக புகழையும் துயரத்திற்கு பதிலாக மகிழ்ச்சியையும் உனக்கு தருவேன். நீ பரிசுத்தமானவன் மற்றும் புதிய படைப்பு என்பதை நினைவில் கொள். உன் கடந்த கால சங்கிலிகளை நான் உடைக்கிறேன். இப்போது சுதந்திரமாக எழுந்து நில். உன் வாழ்க்கை ஒரு புதிய ஒளியுடன் ஜொலிக்கப் போகிறது. நான் உன்னை மீண்டும் அழகாக உருவாக்குவேன். சோதனைகள் உன்னை சூழ்ந்து கொள்ளும்போது உன் விசுவாசம் சோதிக்கப்படலாம். ஆனால் அந்த போராட்டத்தின் நடுவில்தான் என் வல்லமை முழுமையாக வெளிப்படும். நெருப்பில் வாட்டப்படும் தங்கம்தான் அதிக பிரகாசம் பெறும். அதுபோலவே இந்த சோதனைகள் உன்னை ஒரு மகா வீரனாக மாற்றும்.
நீ இப்போது கடந்து செல்லும் இருண்ட பள்ளத்தாக்கு நிரந்தரமானது அல்ல. விடியல் மிக அருகில் உள்ளது. பயத்திற்கு உன் இதயத்தில் இடம் கொடுக்காதே. நான் உனக்கு தரும் தைரியம் உலகத்தால் தர முடியாதது. புயல் வீசும்போது நான் உனக்கு தஞ்சமாக இருப்பேன். கடல் அலைகள் சீரும்போது நான் உனக்கு அமைதியை தருவேன். உன் பலவீனத்தில் என் பலம் பூரணமாய் விளங்கும். எதற்கும் கலங்காதே, எதற்கும் அஞ்சாதே. நான் உன் கரத்தை பிடித்துக் கொண்டுள்ளேன். வெற்றிக்கான இறுதி வரை உன்னை நான் சுமந்து செல்வேன். உன் இல்லத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் பெருகப் போகிறது. உன் குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே உள்ள கசப்புகளையும் பிளவுகளையும் நான் நீக்குகிறேன். உங்கள் இதயங்களை அன்பினால் இணைப்பேன். உன் பிள்ளைகளின் எதிர்காலத்தை பற்றி கவலைப்படாதே. அவர்களின் பாதையை நான் பாதுகாக்கிறேன். உன் வீட்டில் உள்ள ஒவ்வொருவரும் என் ஆசீர்வாதத்தை பெறுவார்கள். வறுமையும் நோயும் உன் வாசற்படியை தாண்டாது. சமாதானத்தின் தேவன் நான். உங்கள் குடும்பத்தில் என் பிரசன்னம் எப்போதும் இருக்கும். ஒருவருக்கொருவர் மன்னிப்பையும் அன்பையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் இல்லம் ஒரு மகிழ்ச்சியான சோலையாக மாறும். உங்கள் தேவைகள் அனைத்தையும் என் மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி நான் நிறைவு செய்வேன். உன் குடும்பத்தின் மீது என் பாதுகாப்பு வேலி எப்போதும் இருக்கும். உங்கள் மகிழ்ச்சி இன்று முதல் முழுமையடையும். நிம்மதியாக உறங்கு. உன் குடும்பத்தை நான் பார்த்துக் கொள்வேன். நீ ரகசியத்தில் செய்யும் ஒவ்வொரு பிரார்த்தனையையும் நான் கேட்கிறேன். உன் உதடுகள் அசைவதற்கு முன்பே உன் இதயத்தின் விருப்பத்தை நான் அறிவேன். உன் வேண்டுதல்களுக்கு பதில் கிடைக்கவில்லை என்று சோர்ந்து போகாதே. சரியான நேரத்தில் மிக சரியான விதத்தில் நான் உனக்கு பதிலளிப்பேன். பிரார்த்தனை என்பது பரலோகத்தின் கதவுகளை திறக்கும் திறவுகோல். நீ என்னோடு பேசும்போது உன் ஆத்துமா பலம் பெறுகிறது. உன் கோரிக்கைகளை தொடர்ந்து என்னிடம் முன்வை. நம்பிக்கையுடன் கேட்கும் எதையும் நான் உனக்கு தராமல் இருக்க மாட்டேன். உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளிக்கும் ஒரு மதிப்பு உண்டு. அந்த துளிகளை நான் முத்துக்களாக மாற்றுவேன். உனக்காக போராட ஒரு பெரும் தூதப்படை தயாராக உள்ளது. உன் ஜெபம் ஒருபோதும் வீணாகாது. அற்புதங்கள் உன் கதவை தட்ட காத்திருக்கின்றன. விசுவாசத்தோடு கேள், அது உனக்கு கொடுக்கப்படும். எல்லாவற்றிற்கும் ஒரு காலம் உண்டு. என் நேரம் உன் நேரத்தை விட மேலானது. நீ அவசரப்படலாம், ஆனால் நான் தாமதிக்க மாட்டேன். உன் வாழ்க்கையில் எப்போது எதை தர வேண்டும் என்பதை நான் சரியாக திட்டமிட்டுள்ளேன். சில விஷயங்கள் தாமதமாவதற்கு ஒரு காரணம் உண்டு. அது உன்னை பாதுகாப்பதற்கும் உன்னை தகுதியுள்ளவனாக மாற்றுவதற்கும் தான். காத்திருக்கும் நேரத்தில் உன் பொறுமையை கைவிடாதே. காத்திருப்பவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. கழுகு தன் சிறகுகளை விரித்து பறப்பது போல நீயும் உன் உயரத்தில் பறக்கும் காலம் வந்துவிட்டது. நான் செய்யும் காரியங்களை இப்போது நீ அறியாமல் இருக்கலாம், ஆனால் பின்னர் அவற்றின் நன்மையை உணர்வாய். என் வாக்குறுதிகள் உண்மையானவை, அவை ஒருபோதும் பொய்யாகாது. காலம் கனியும் போது நீ நினைத்துப் பார்க்காத அளவு பெரிய ஆசிர்வாதங்களை நான் உன் கைகளில் கொடுப்பேன். உன் பொருளாதார தேவைகள் அனைத்தையும் நான் சந்திப்பேன்.
வறுமை உன் வாழ்க்கையை ஆள நான் அனுமதிக்க மாட்டேன். நீ செய்யும் தொழிலிலும் வேலையிலும் என் ஆசிர்வாதம் இருக்கும். உன் கைகளின் பிரயாசத்தை நான் ஆசீர்வதிப்பேன். நீ பிறரிடம் கடன் வாங்காமல் பலருக்கு கடன் கொடுக்கும் நிலைக்கு உன்னை உயர்த்துவேன். புதிய வருமான வழிகளை உனக்கு திறந்து விடுவேன். உன் சேமிப்பு பெருகும். வீண் விரயங்கள் நீங்கும். கொடுக்கிறவனுக்கு கொடுக்கப்படும் என்ற விதியின்படி நீ தாராள மனதோடு இரு. நான் உனக்கு அள்ளித் தருவேன். உன் தேவைகளுக்கு மேலாக உன்னை ஆசீர்வதிப்பேன். அதன் மூலம் நீ மற்றவர்களுக்கு உதவியாக இருப்பாய். உன் நிதி நெருக்கடிகள் அனைத்தும் இன்றுடன் முடிவுக்கு வருகின்றன. அபரிமிதமான செல்வமும் செழிப்பும் உன் வாழ்க்கையில் நுழையப் போகின்றன. நம்பிக்கையோடு உன் பணிகளைத் தொடங்கு. வெற்றி உன்னுடையதே. உன் உடலில் உள்ள ஒவ்வொரு வலியையும் நான் அறிவேன். நான் உன் மருத்துவர், உன்னை குணப்படுத்தும் தெய்வம். உன் நோய்களை நான் சுமந்து கொண்டேன். என் தழும்புகளால் நீ குணமாகிறாய். உன் பலவீனமான உறுப்புகளுக்கு நான் புதிய உயிர் கொடுப்பேன். உன் ஆரோக்கியம் சீராகும். உன் பலம் புதுப்பிக்கப்படும். பயமும் கவலையும் தான் நோய்களின் மூல காரணம். அவற்றை உன் மனதிலிருந்து நீக்கிவிடு. நான் உனக்கு தரும் அமைதி உன் உடலுக்கு மருந்தாக அமையும். நீ நீண்ட ஆயுளோடும் ஆரோக்கியத்தோடும் வாழ வேண்டும் என்பதே என் விருப்பம். மரண பயத்திலிருந்து உன்னை விடுவிக்கிறேன். உன் எலும்புகள் புஷ்டியாகும். உன் கண்கள் தெளிவு பெறும். இனி நீ நோயினால் படுக்கையில் கிடக்க மாட்டாய். எழுந்து உற்சாகமாக செயல்படுவாய். என் சுகப்படுத்தும் வல்லமை இப்போது உன் தலை முதல் கால் வரை பாய்வதை உணர். நீ முழுமையான சுகம் பெற்றாய். உனக்கு எதிராக சூழ்ச்சி செய்பவர்களைப் பற்றி நீ கவலைப்பட வேண்டாம். உன்னை தொடுபவன் என் கண்மணியை தொடுபவனாவான். உன் எதிரிகள் உனக்கு ஒரு வழியாக வருவார்கள், ஆனால் ஏழு வழியாக ஓடுவார்கள். உனக்கு எதிராக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். உன்னை தூற்றுபவர்களின் நாவுகளை நான் அடக்குவேன். நீ அமைதியாக இரு, உனக்காக நான் போர் புரிவேன். இருளில் உன்னை தாக்கும் பயங்கரத்திற்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் நீ அஞ்சாதே. ஆயிரமாயிரம் பேர் உன் பக்கத்தில் விழுந்தாலும் தீமை உன்னை அணுகாது. என் தூதர்கள் உன்னை தங்கள் கைகளில் தாங்குவார்கள். தீய சக்திகளும் எதிர்மறை ஆற்றல்களும் உன் பிரசன்னத்தைக் கண்டு நடுங்கும். நான் உன் கோட்டையும் கேடயமுமாக இருக்கிறேன். உன்னை பாதுகாக்கும் நான் உறங்குவதுமில்லை, தூங்குவதுமில்லை. நீ பாதுகாப்பாக இருக்கிறாய், இது சத்தியம். நீ இன்னும் ஆழமான நிலைக்கு வளர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். உலகத்தின் மாயைகளில் உன் நேரத்தை வீணாக்காதே. என் வார்த்தைகளை தியானிப்பதில் மகிழ்ச்சி காண்பாய். அது உன் ஆத்துமாவிற்கு உணவாகவும் உன் பாதைக்கு வெளிச்சமாகவும் இருக்கும். உன் அறிவுத்திறனை மேம்படுத்துவேன். உனக்கு ஞானத்தை தருவேன். நீ எடுக்கும் ஒவ்வொரு முடிவிலும் என் வழிநடத்தல் இருக்கும். நீ முதிர்ச்சியுள்ளவனாக மாறும்போது கடினமான சூழ்நிலைகளை எளிதாக கையாள்வாய். உன் சுபாவத்தில் அன்பு, பொறுமை மற்றும் தயவு வெளிப்படட்டும். மற்றவர்கள் உன்னை பார்க்கும்போது என்னை காண வேண்டும். புனிதமான வாழ்வு வாழ உனக்கு தேவையான பலத்தை தருவேன். நீ உலகத்திற்கு உப்பாகவும் வெளிச்சமாகவும் இருப்பாய்.
உன் ஆவிக்குரிய தாகத்தை நான் தீர்ப்பேன். என்னோடு நெருங்கி வா, நான் உனக்கு மறைவான ரகசியங்களை வெளிப்படுத்துவேன். நீ ஒரு ஆசிர்வதிக்கப்பட்ட கருவியாக மாறுவாய். பயத்தை உதறித்தள்ளு, முன்னேறிச் செல். நீ எதற்கும் தகுதியற்றவன் என்று மற்றவர்கள் சொன்னாலும் நீ எனக்கு மிகவும் தகுதியானவன். உன் திறமைகளை நான் அறிவேன். அவற்றை உலகிற்கு வெளிப்படுத்தும் நேரம் இது. புதிய முயற்சிகளை எடுக்க தயங்காதே. தோல்வி அடைவோம் என்று அஞ்சாதே. ஏனெனில் நான் உன்னோடு இருக்கிறேன். ஒரு வெற்றியாளனாக நீ பிறந்துள்ளாய். உன் அடிச்சுவடுகள் உறுதியாக இருக்கட்டும். மலை உச்சிகளை அடைய நீ கடினமாக உழைக்க வேண்டும். அந்த உழைப்பில் நான் உனக்கு துணையாக இருப்பேன். சோம்பலை நீக்கிவிட்டு சுறுசுறுப்பாக எழு. காலத்தை வீணாக்காதே. ஒவ்வொரு நாளும் உனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பரிசு. அதை முழுமையாக பயன்படுத்து. நீ தொடும் காரியமெல்லாம் தொலங்கும். உன் இலக்குகளை நோக்கி நம்பிக்கையுடன் நட. உன் வெற்றி செய்தியை கேட்க உலகம் காத்திருக்கிறது. நான் உன்னை வழி நடத்துவேன். உன்னை சுற்றி நடக்கும் அற்புதங்களை கவனிக்கத் தொடங்கு. சின்னஞ்சிறு விஷயங்களில் கூட என் கைவண்ணம் இருப்பதை நீ காண்பாய். உன் கண்கள் திறக்கப்படட்டும். அப்போதுதான் என் மகிமையை நீ காண்பாய். இயற்கை, மனிதர்கள், சூழ்நிலைகள் என அனைத்தின் மூலமாகவும் நான் உன்னோடு பேசுகிறேன். உன் உள்ளுணர்வை கவனி. அது என் குரலாக இருக்கலாம். ஆன்மீக ரீதியில் விழிப்புடன் இரு. தீய வழிகளில் செல்ல உன்னை தூண்டும் ஆசைகளுக்கு இடம் கொடுக்காதே. உன் சிந்தனைகள் உயர்வாக இருக்கட்டும். எதிர்மறையான எண்ணங்களை உடனடியாக வெளியேற்று. நேர்மறையான சொற்களை மட்டும் பேசு. உன் வார்த்தைகளுக்கு அதிக ஆற்றல் உண்டு. நீ எதை உச்சரிக்கிறாயோ அதையே நீ அறுவடை செய்வாய். எனவே ஆசீர்வாதத்தின் வார்த்தைகளை பேசு. நீ ஒரு தெய்வீக ஆற்றலின் இருப்பிடம். உன் ஒளியை எவரும் அணைக்க முடியாது. எப்போதும் விழிப்புடன் இரு. நான் உன்னை ஆசீர்வதிப்பது நீ மட்டும் பயனடைய அல்ல, நீ பிறருக்கு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். தேவையுள்ளவர்களுக்கு உன் கைகளை விரி. ஒரு சிறிய உதவி கூட ஒருவரின் வாழ்க்கையை மாற்றக்கூடும். அன்பையும் கருணையையும் தாராளமாக பகிர்ந்து கொள். உன்னை வெறுப்பவர்களையும் நேசி. அதுவே உண்மையான வெற்றி. உன் மூலம் பலர் என் அன்பை அறிய வேண்டும். மற்றவர்களின் குறைகளை தேடாமல் அவர்களின் நிறைகளைக் கண்டு பாராட்டு. உன்னால் முடிந்தவரை மற்றவர்களின் கண்ணீரை துடைக்க முயற்சி செய். நீ கொடுக்கும்போது உனக்கு இன்னும் அதிகமாக கொடுக்கப்படும். உன் வாழ்க்கை ஒரு முன்மாதிரியாக இருக்கட்டும். சமாதானத்தை உருவாக்குபவனாக இரு. உன் செயல்கள் மூலம் நற்கிரியைகளை செய். நீ செய்யும் ஒவ்வொரு நன்மையும் பரலோகத்தில் கணக்கிடப்படுகிறது. நீ ஒரு ஆசீர்வாதத்தின் கால்வாய். உன் வழியாக என் அன்பு பாயட்டும். நீ எங்கே சென்றாலும் என்ன செய்தாலும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதை ஒருபோதும் மறக்காதே. தனிமையின் இருளில் நீ வாடும்போது நான் உன் அருகில் அமர்ந்திருப்பேன். கூட்ட நெரிசலில் நீ தொலைந்து போனால் நான் உன்னை தேடி வருவேன். மரண இருளின் பள்ளத்தாக்கில் நீ நடந்தாலும் தீமைக்கு அஞ்சாதே.
என் கோலும் தடியும் உன்னை தேற்றும். நான் உன் இதய துடிப்பில் இருக்கிறேன். நீ சுவாசிக்கும் காற்றில் இருக்கிறேன். உனக்கும் எனக்கும் இடையே உள்ள உறவு பிரிக்க முடியாதது. மனிதர்கள் உன்னை கைவிடலாம், ஆனால் நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். என் வாக்குறுதி மாறாதது. நீ பலவீனப்படும்போது என் கரம் உன்னை தாங்கும். நீ விழும்போது உன்னை தூக்கி நிறுத்துவேன். நீ என் செல்ல பிள்ளை. உன்னை என் உள்ளங்கைகளில் வரைந்து வைத்துள்ளேன். என் பிரசன்னம் உனக்கு எப்போதும் பாதுகாப்பையும் நிம்மதியையும் தரும். பயம் என்பது ஒரு மாயை. அது உன்னை முடக்கிப் போட அனுமதிக்கும் ஒரு புல். என் அன்பு பூரணமானது. பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். எதிர்காலத்தைப் பற்றிய பயம், தோல்வியைப் பற்றிய பயம், மரணத்தைப் பற்றிய பயம் என அனைத்தையும் என்னிடம் ஒப்படைத்துவிடு. நான் உனக்கு பயமுள்ள ஆவியை தராமல் வல்லமையும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியையே தந்துள்ளேன். சிங்கக்குட்டிகள் பட்டினியாயிருக்கலாம், ஆனால் என்னை தேடுபவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. தைரியமாக இரு. உலகத்தை நான் வென்றுள்ளேன். என்னோடு இருக்கும் நீயும் வெல்வாய். எதை குறித்தும் கவலைப்படாதே. எல்லாவற்றையும் நன்றி அறிதலோடு என்னிடம் கேள். அப்போது எல்லா புத்திக்கும் மேலான என் சமாதானம் உன் இதயத்தை காக்கும். பயத்தை உதறு, நம்பிக்கையுடன் நிமிர்ந்து நில். நீ எதற்கும் அஞ்சத் தேவையில்லை. ஏனெனில் பிரபஞ்சத்தின் அதிபதி உன் பக்கம் இருக்கிறார். இன்று உன் ஆத்துமா புதுப்பிக்கப்படுகிறது. பழைய சோர்வுகளும் கவலைகளும் மறைந்து போகின்றன. உனக்குள் ஒரு புதிய உற்சாகம் பிறக்கிறது. வறண்ட நிலத்தில் ஊற்று நீர் பாய்வது போல உன் இதயத்தில் என் ஜீவ தண்ணீர் பாயும். நீ ஒரு புதிய பலத்தை பெறுவாய். கழுகை போல உன் இளமை புதுப்பிக்கப்படும். உன் எண்ணங்களில் தெளிவு பிறக்கும். நீ இழந்த சந்தோஷத்தை மீண்டும் உனக்குத் தருவேன். உன் முகம் பிரகாசமடையும். மற்றவர்கள் உன்னை பார்த்து வியக்கும்படி உன் மாற்றம் இருக்கும். உன் உள்ளான மனிதன் நாள்தோறும் புதிதாக்கப்படுவான். ஆவிக்குரிய தாகத்தோடு என்னை தேடு. நான் உன்னை நிறைவு செய்வேன். உன் வாழ்க்கையில் உள்ள கசப்பான அனுபவங்கள் இனிமையாக மாறும். இன்று முதல் நீ ஒரு புதிய மனிதனாக செயல்படுவாய். என் வல்லமை உன்னை ஆட்கொள்கிறது. நீ ஆசிர்வதிக்கப்பட்டவன். என் மகனே, மகளே, இந்த வார்த்தைகளை உன் இதயத்தில் ஆழமாக பதித்துக்கொள். இன்று முதல் உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் தொடங்குகிறது. நான் சொன்ன வாக்குறுதிகள் அனைத்தும் உன் வாழ்க்கையில் நிறைவேறும். அற்புதங்களைக் காண நீ தயாராக இரு. விசுவாசத்தோடு உன் பணிகளைத் தொடங்கு. நான் உன்னோடு இருக்கிறேன். உன்னை ஆசிர்வதிக்கிறேன். உன் குடும்பம், தொழில், ஆரோக்கியம் என அனைத்திலும் என் மேன்மை வெளிப்படும். நீ ஆசிர்வதிக்கப்பட்டவனாக புருவாய், ஆசிர்வதிக்கப்பட்டவனாக புறப்படுவாய். உன் தலை நிமிரும், உன் கொம்பு உயர்த்தப்படும். அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இரு. என் அன்பு உன்னை எப்போதும் சூழ்ந்திருக்கும். நீ செய்த ஜபங்களுக்கு பதில் மிக விரைவில் வரும். நம்பிக்கையுடன் காத்திரு. எல்லாம் நன்மையாக நடக்கும். என் ஆசிர்வாதம் எப்போதும் உன்னோடு இருக்கும்.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வு.